வணக்கம் 11ஆம் வகுப்பு மாணவர்களே. நம்ம இன்னைக்கு இயல் 2 மாமழை போற்றுதும் அப்படிங்கிற பாடத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த மாமழை போற்றுதும் அப்படிங்கிற சொல் வந்து நம்ம இலக்கியத்துல எங்க இடம்பெற்றிருக்குன்னு பார்க்கலாம். சிலப்பதிகாரத்துல இந்த சொல் இடம்பெற்றிருக்கு. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். இவர் தான் யாரு? இளங்கோவடிகள். இவர் மங்கள வாழ்த்து பாடல்ல திங்களை போற்றி பாடியிருக்கிறாரு, ஞாயிறை போற்றி பாடியிருக்கிறாரு, மழையை போற்றி பாடியிருக்கிறாரு. மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவனளி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். மழையை போற்றுவோம் மழையை போற்றுவோம். நாம நீர் அப்படின்னா அச்சம் தரக்கூடிய வேலியால் சூழப்பட்ட கடலானது. அதத்தான் இங்க என்ன சொல்றாங்க, நாம நீர் வேலி உலகிற்கு அப்படின்னு சொல்றாங்க. உலகம் அச்சம் தரக்கூடிய கடலை வேலியா சூழ்ந்து இருக்குது. அத வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அவன்கிறது இந்த இடத்துல என்ன யாரை குறிக்குதுன்னா சோழனை குறிக்கிறது. சோழனின் அருளை போல மேல் நின்று சுரந்து அனைத்து உயிர்களையும் வாழ்விக்கிறதுனால நம்ம பெருமை பொருந்திய மலையை போற்றுவோம் அப்படின்னு சொல்லி மலையை போற்றி பாடல் பாடியிருக்கிறாங்க. இது வந்து உங்களுடைய பாடத்துல இல்ல, இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தான் இதுல பாக்குறோம் நம்ம, சரிங்களா? இப்ப இயற்கை வேளாண்மை பத்தி பார்க்க போறோம். இயற்கை வேளாண்மை ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் தான் பாக்குறோம். இது வந்து உங்களுடைய புத்தகத்துல இல்ல, நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய தெரிஞ்சுக்கலாம். இயற்கை வேளாண்மைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இயற்கை வேளாண்மை என்பது இயற்கையின் போக்கில் இணைந்து விவசாயம் செய்வது. இயற்கை வேளாண்மை என்பது இயற்கையின் போக்கோட போய் நம்ம இணைந்து விவசாயம் செய்வதுதான் என்னது? இயற்கை வேளாண்மை. இயற்கையின் இதயத்தை இம்சைப்படுத்தாமல் விவசாயம் செய்வது. இயற்கையோட மண், அதாவது இயற்கையாகிய மண்ணை வந்து இம்சைப்படுத்தாம நம்ம விவசாயம் செய்வதுதான் என்னது? இயற்கை வேளாண்மை. இயற்கையினுள் செயற்கையை புகுத்தாமல் உயிருக்கு தீங்கு விளைவிக்கின்ற ரசாயன உரங்களையோ பூச்சிக்கொல்லிகளையோ களைக்கொல்லிகளையோ பயன்படுத்தாமல் விவசாயம் செய்வது. இயற்கையினுள் செயற்கையை புகுத்துறதுன்னா என்னது? நம்ம ரசாயன உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, களைக்கொல்லி இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தாம விவசாயம் செய்தாலே அதை வந்து இயற்கை வேளாண்மை. இயற்கை வேளாண்மையை நம்ம எங்க இருந்து கத்துக்கலாம்னா காட்டுல இருக்க மரங்களை பார்த்தே நம்ம கத்துக்கிடலாம். காட்டுல இருக்க மரங்களை பாருங்க, நல்ல வளமான மண்ணா இருக்கு. அது பக்கத்துல என்ன இலை தழைகள்லாம் மூடி இருக்கு. இந்த இலைத்தழைகள் மூடினதுனால ஈரப்பதம் வந்து மண்ணுல இருந்துகிட்டே இருக்கும். அதனால வளமான மண்ணா இருக்கிறதுனால காடு வந்து எப்பவுமே செழிப்பா காணப்படும். இதுதான் என்னது? இயற்கை வேளாண்மையோட அடிப்படை.
எந்தெந்த முறையில நம்ம இயற்கை வேளாண்மை செய்யலாம்னு பார்க்கலாம். பயிர் சுழற்சி முறை, கலப்பு பயிர் பயிரிடுதல், இயற்கை பூச்சி விரட்டிகளை பயன்படுத்துதல், மூடாக்கு போடுதல், இயற்கை உரங்களை பயன்படுத்துதல், பயிர்களுக்கு இடையேயான இடைவெளி, நாட்டு விதைகளை பயன்படுத்துதல். இந்த 7 முறைகள்லையும் நம்ம விவசாயம் செஞ்சா இயற்கை வேளாண்மை காக்கப்படும். சரிங்களா? முதல்ல பயிர் சுழற்சி முறைனா என்னன்னு பார்க்கலாம். பயிர் சுழற்சி முறைனா நம்ம ஒரே வகையான பயிர்களை வந்து பயிரிடாம மாறி மாறி நம்ம பயிர்களை பயிரிடணும். ஒரு நெல் பயிரிட்டோம்னா அடுத்து வேற ஏதாவது ஒரு பயிர் பயிரிடணும். ஒரே மாதிரி நெல்லே வந்து நம்ம பயிரிடக்கூடாது. இதான் என்னது பயிர் சுழற்சி முறை. மாறி மாறி பயிர்களை பயிரிட்டோம்னா மண்ணின் வளம் வந்து குன்றாம இருக்கும். அடுத்து கலப்பு பயிர் பயிரிடுதல். கலப்பு பயிர் பயிரிடுதல்னா இப்ப நெல் பயிரிட்டு இருக்கோம், அதுக்கு ஊடு பயிரா நம்ம என்ன செய்யலாம், உளுந்த வந்து நம்ம பயிரிடலாம். இதான் என்னது கலப்பு பயிர் பயிரிடுதல். வேறு வேறு பயிர்களை பயிரிட்டோம்னா நமக்கு களைச்செடிகளின் எண்ணிக்கையும் வந்து பெருமளவுல கட்டுப்படுத்தப்படும். அதனால நம்ம கலப்பு பயிர் பயிரிடுறோம். அடுத்து இயற்கை பூச்சி விரட்டிகளை பயன்படுத்துதல். நம்ம இப்ப செயற்கையா உரங்களை பயன்படுத்தினோம்னா என்ன ஆகும்னா அது நன்மை செய்யும் பூச்சியையும் அழிச்சிரும், தீமை செய்யும் பூச்சியையும் அழிச்சிரும். அப்ப நன்மை செய்யும் பூச்சிகள்னால நமக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது. அப்ப நம்ம இயற்கை பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தும் போது அது தீமை செய்யும் பூச்சிகளை மட்டும்தான் அழிக்கும். அதுக்காக நம்ம இஞ்சி பூண்டு கரைசல், மிளகாய் கரைசல், தனியாக பூண்டு கரைசல் இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா தீமை செய்யும் பூச்சிகள் மட்டும் அழியும். அடுத்து மூடாக்கு போடுதல். மூடாக்கு போடுதல்னா என்னன்னா மூடி போடுதல். இப்ப நம்ம எதனால மூடி போடுறோம்னா நம்ம விளைச்சலை அதிகப்படுத்தணும், அதுக்காக தான் நம்ம மூடாக்கு போடுறோம். அதுக்கு நம்ம என்னென்ன செய்யறோம்னா இலை, தழை, வைக்கோல், கரும்பு சோகை எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி இந்த படத்துல பாருங்க, இதே மாதிரி போட்டு மூடிடுவாங்க. இப்படி நம்ம மூடும் போது மண்ணுல மண்புழு வளர வந்து ஏதுவா இருக்கும். இந்த பாத்தீங்களா மண்புழு வளர்ந்துருக்கா, மண்புழு வளருது. அதனால நம்ம மண்ணினுடைய தன்மை வந்து காக்கப்படுது. அடுத்து இயற்கை உரங்களை பயன்படுத்தணும். நம்ம எப்பவுமே இயற்கை உரங்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். நம்ம வீட்டிலேயே இயற்கை உரங்களை நம்ம தயாரிக்கலாம். காய்கறிகள் வெட்டின கழிவு, பழங்கள் வெட்டின கழிவு எல்லாத்தையும் மண்ணோட மண்ணா மக்க செய்து அதை வந்து நம்ம உரமா பயன்படுத்தலாம். இது வந்து மண்புழு உரம். என்னென்ன உரங்கள் இயற்கை உரங்கள் இருக்குன்னா மண்புழு உரம், சாண எரு உரம், தொழு உரம், பசுந்தாள் உரம், பசுந்தழை உரம், இந்த மாதிரி உரங்கள் எல்லாமே இருக்கு. அப்புறம் நம்ம பயிர் வளர்ச்சி ஊக்கிகளையும் நம்ம பயன்படுத்தலாம். இதுதான் என்னது அமிர்த கரைசல். சில பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் இருக்கு. குணப்பசலம், தேங்காய் பால் மோர், அமிர்த கரைசல், பஞ்சகாவியா, இந்த மாதிரி அமிர்த கரைசலும் இருக்கு. அடுத்து பயிர்களுக்கு இடையேயான இடைவெளி. பயிர்களுக்கு இடையே எந்த மாதிரி இடைவெளி இருக்கணுங்கிறது நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே சொல்லி வச்சிருக்காங்க. நெல்லுக்கு நண்டோட, கரும்புக்கு ஏரோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்கு தேரோட. நெல்லுக்கு இடையில இடைவெளி நண்டு போற அளவுக்கு இருக்கணுமா, கரும்புக்கு இடையே இடைவெளி ஏர் போற அளவுக்கு இருக்கணுமா, வாழை போறதுக்கு வாழை இரண்டு வாழை மரங்களுக்கு இடையே இடைவெளி வண்டி போற அளவுக்கு இருக்கணுமா, தென்னை இரண்டு தென்னை மரங்களுக்கு இடைக்கிற இடைவெளி வந்து தேர் போற அளவுக்கு இருக்கணும்னு நம்மளுடைய முன்னோர்கள் அப்பயே சொல்லி வச்சிருக்காங்க. தரமான நாட்டு விதைகளை பயன்படுத்துதல். ஒவ்வொரு தாவரத்திற்கும் என்னது உயிர் நாடி விதை. நம்ம தரமான நாட்டு விதைகளை பயன்படுத்தும் போது நமக்கு அதிக விளைச்சலோட தரமான பொருட்களும் நமக்கு கிடைக்கும். இயற்கை வேளாண்மையில் சமூக பங்களிப்பு. செயற்கை உரங்களை பயன்படுத்தாமல் இயற்கை உரங்களை பயன்படுத்துதல். நம்ம செயற்கை உரங்களை எதையுமே பயன்படுத்தாம இயற்கை உரங்களை பயன்படுத்தினாலே நம்மளுடைய மண்ணின் வளம் காக்கப்படும். நமக்கு கிடைக்கிற பொருள் வந்து நல்ல தரமான பொருளா இருக்கும். அதே மாதிரி நிறைய நீர் தேவைப்படும் நெல், கரும்பு போன்ற பயிர்களை தவிர்த்து பயறு வகைகளையும் பருத்தியையும் பயிரிடுதல். நெல், கரும்பு போன்ற பயிரை தவிர்த்துட்டு பயரையும் பருத்தியையும் நம்ம பயிரிடலாம். அப்புறம் மண்ணின் இயல்பை சோதித்து அதனை இயற்கை விவசாயத்திற்கு ஏற்றபடி மாற்றும் சோதனை முயற்சியிலையும் நம்ம ஈடுபடணும் அப்படின்னு சொல்றாங்க. நீர் மேலாண்மை. நீரின்றி அமையாது உலகு என்று திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீர் மேலாண்மை பொருளாதார வளர்ச்சிக்கும் வறுமை ஒழிப்பிற்கும் அவசியமானது. நம்ம வந்து ஒவ்வொரு மழை துளியையும் நம்ம வந்து சேகரிக்கணும். குளம், குட்டை, கண்மாய், ஊரணி தூர்வாருதல் மற்றும் ஆழப்படுத்துதல். இந்த மாதிரி குளம், குட்டை, கண்மாய்களை வந்து நம்ம தூர்வாரணும். தூர்வாரவும் இல்லாம ஆழப்படுத்தவும் செஞ்சு மழை நீரை நம்ம சேமித்து வைக்கணும். அடுத்து நீர் மேலாண்மையில் சமூக பங்களிப்பு. நம்ம வந்து விவசாயிகளுக்கு ஆலோசனை செய்யணும். இந்த மாதிரி குளம், குட்டை, ஆழ்குழாய் கிணறு இந்த இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும், நீரை நீங்க தேக்கி வைக்கணும்னு நம்ம ஆலோசனை சொல்லணும். தண்ணீரோட சிக்கனத்தை வந்து விவசாயிகள்கிட்ட நம்ம வலியுறுத்தணும். எந்த மாதிரி தண்ணீர் சிக்கனத்தை பயன்படுத்தி விவசாயம் செய்யலாம்னா சொட்டு நீர் பாசன முறை. பாருங்க, இதுதான் வந்து சொட்டு நீர் பாசன முறை. இது வந்து தெளிப்பு நீர் பாசன முறை. இதன் மூலமா நம்ம விவசாயம் செஞ்சோம்னா தண்ணீர் வந்து அதிகமா செலவாகாது. குறைவான தண்ணீர்லயே நம்ம வந்து பயிர்களை விளைவிக்கலாம். நீர்பிடிப்பு பகுதிகளின் பரப்பளவை நம்ம அதிகமாக்கணும். இயற்கை சமநிலை தவறுவதால் விளையும் இழப்பு மற்றும் சூழல் சீர்கேடு. நம்ம இயற்கை சமநிலை தவறுனதுனால என்னென்ன இழப்புகள் நமக்கு ஏற்படுது அப்படின்னா, மண்ணுல நச்சுத்தன்மை ஏற்படுது. மண்ணுல நச்சுத்தன்மை ஏற்படுறதுனால இப்ப உரங்களை கொட்டி நம்ம மண்ணை நச்சுத்தன்மை ஏற்படுத்திட்டோம். செயற்கை உரங்களை பயன்படுத்தி நச்சுத்தன்மை ஏற்படுத்திட்டோம். அப்ப விளையும் விளை பொருட்கள்ல என்ன ஆகும், நச்சுத்தன்மை இருக்கும். அந்த விளை பொருட்களை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல வந்து நோய் வந்து ஏற்படும். என்னென்ன நோய் ஏற்படுது? புற்றுநோய், மலட்டுத்தன்மை, இந்த மாதிரி பலவித நோய்கள் வந்து ஏற்படுது.
அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோம்? நெகிழி குப்பைகளை வந்து மண்ணுல கொட்டுறோம். நெகிழி குப்பைகளை மண்ணுல கொட்டுறதுனால மழை நீர் வந்து பூமிக்கடியில போகாம நிலத்தினுடைய நீர் மட்டம் குறைந்து தண்ணீர் தட்டுப்பாடு வந்து நமக்கு ஏற்படுது. அது மாதிரி நம்ம இயற்கைய வந்து பாழ்படுத்தாம இருந்தோம்னாலே, நம்ம சுற்றுப்புற சூழலை சீர்கேடு ஆக்காம நம்ம இருந்தாலே நம்ம இயற்கை முறையில விவசாயம் செய்து நம்ம செழிப்பாக வாழலாம். இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போலாம். நுழையும் முன் மனித உயிர்கள் வாழ அடிப்படையாக விளங்குவது வேளாண்மை. இப்ப வேளாண்மை விவசாயம் இல்லாம நம்மளால உயிர் வாழ முடியுமா? உயிர் வாழவே முடியாது. இப்ப சீனாக்காரவங்களாம் என்ன சாப்பிடுறாங்க? கரப்பாம்பூச்சி, வவ்வால், பாம்பு, தேள் இந்த மாதிரி சாப்பிடுறாங்க. நம்மளால அப்படி சாப்பிட முடியுமா? முடியாது. நமக்கு எது முக்கியம்? நமக்கு விவசாயம் வந்து முக்கியம். நம்ம உயிர் வாழ அடிப்படையா இருக்கிறது விவசாயம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம விவசாயத்தை போற்றி பாதுகாக்கணும், நம்ம மண் வளத்தை பாதுகாக்கணும். சரிங்களா? அதனால்தான் உழவு உலகிற்கு அச்சாணி என்று வள்ளுவரும் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாரதியாரும் போற்றுகின்றனர். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க? உழவு உலகிற்கு அச்சாணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாரதியார் என்ன சொல்லியிருக்கிறாங்க? உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாரதியார் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப திருவள்ளுவர் திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உழவுங்கிற அதிகாரத்துல உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. திருக்குறளை கவனிங்க. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இது திருக்குறள் விளக்கம் என்னன்னு பாருங்க. உழவு தொழிலை செய்ய முடியாமல் பிற தொழிலை செய்ய செல்வோர் எல்லாரையும் உழவர்களே தாங்குவதால் அவர்களே இந்த உலகத்திற்கு அச்சாணி ஆவார்கள். உழவு தொழிலை எங்களால செய்ய முடியாது, தண்ணீர் இல்ல, எங்களால வந்து நாங்க இவ்வளவு தூரம் படிச்சுட்டோம், எங்களால உழவு தொழில் செய்ய முடியாது, நாங்க போய் ஐடி கம்பெனில தான் போய் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் IT company போயிட்டாங்க. அப்படி போனவங்க எல்லாரையுமே யார் தாங்குறாங்க? உழவர்கள் தான் தாங்குறாங்க. அதனாலதான் நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க? உழவர்கள் வந்துதான் உலகத்திற்கே அச்சாணியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உழவு தொழிலை செய்ய முடியாமல் பிற தொழிலை செய்ய செல்வோர் எல்லாரையும் உழவர்களே தாங்குவதால் அவர்களே இந்த உலகத்திற்கு அச்சாணி ஆவார்கள். சில பேர்லாம் இப்ப உழவு தொழில் செய்ய வந்து பயப்படுறாங்க. நம்மளால செஞ்சு இது பண்ண முடியுமா, வேளாண்மை நம்மளால செய்ய முடியுமா, இப்ப தண்ணீர் இல்லையே, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது, இப்ப வந்து பயிர்கள் விளைவிக்க முடியல அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனா அத்த பயந்து ஓடுனவங்க எல்லாரையுமே யார் தாங்குறாங்க? நம்ம உழவர்கள் தான் தாங்குறாங்க. அதனால அவர்கள் தான் உழவர்கள் தான் உலகிற்கு அச்சாணி என்று திருவள்ளுவர் சொல்றாங்க.
இயற்கையிலிருந்து விலகி மண்ணுக்கும் மண்ணில் வாழும் உயிர்களுக்கும் ஊறு விளைவிக்கின்ற நிலை மாறவும் இயற்கை வேளாண்மை புதுப்பொலிவு பெறவும் வலியுறுத்துகிறது இவ்வுரையாடல். இயற்கையிலிருந்து நம்ம விலகி போயிட்டோம். மண்ணுக்கும் மண்ணில் வாழும் உயிர்கள், மண்ணில் வாழ உயிர்கள், மண்புழு எல்லாத்துக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ஊறுனா என்னது? தீங்கு. நம்ம தீங்கு விளைவிச்சிட்டோம். அந்த நிலை வந்து கண்டிப்பாக மாறணும். இயற்கை வேளாண்மையில ஒரு புது பொலிவு வந்து நம்ம ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறது இவ்வுரையாடல். இயற்கையிலிருந்து விலகி மண்ணுக்கும் மண்ணில் வாழும் உயிருக்கும் ஊறு விளைவிக்கின்ற நிலை மாறணும், புது பொலிவு பெறணும் இயற்கை வேளாண்மை. அதை வந்து வலியுறுத்துது. சொக்கலிங்கம், வா மங்கை, என்ன ஊரோடு வந்து விட்டாயா? உட்புறம் பார்த்து, மல்லிகா இங்கே வா, மங்கை வந்திருக்கிறாள் பார் அப்படின்னு சொக்கலிங்கம் ஐயா வந்து மங்கைய பார்த்து பேசிட்டு மல்லிகாவை கூப்பிட்டு பார்க்க சொல்றாங்க. மங்கை, ஆமாம் சித்தப்பா, இங்கே வந்து 2 நாள்கள் ஆகிவிட்டன. சுத்தமான காற்று, கிணற்று தண்ணீர், அம்மா கை சமையல் வேறெங்கே கிடைக்கும்? இப்ப வெளியூர்ல இருந்து வர்றவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவங்கவுங்க கிராமத்துக்கு இப்ப போயிருப்பாங்க, போனா தெரியும். 2 நாள் ஆயிடுச்சு நாங்க வந்து. சுத்தமான காற்று, நல்ல சுகாதாரமான காற்று, கிணற்றோட தண்ணீர், அம்மாவோட பக்குவமான கை சமையல், இயற்கை முறையில விளைந்த காய்கறிகளை வைத்து நம்ம சமையல் செய்யறது வேற எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மங்கை வந்து சொல்றாங்க. மல்லிகா, வாமா மங்கை, குழந்தை நல்லா இருக்காங்களா? உன் கணவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேக்குறாங்க. மல்லிகா, நல்லா இருக்கோம்மா. மங்கை, நான் இனிமேல் நம்ம கிராமத்தில் தான் இருக்க போகிறேன். அப்பாவின் நிலத்தில் நம்மாழ்வார் ஐயாவின் வழியை பின்பற்றி இயற்கை முறையில் வேளாண்மை செய்யலாம்னு இருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்க, நான் இனிமே கிராமத்துலதான் இருக்க போறேன். அப்பாவோட நிலத்துல நம்மாழ்வார் ஐயாவின் வழியை பின்பற்றி இயற்கை முறையில் வேளாண்மை செய்யலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் யாரு? நம்மாழ்வார் ஐயா. இவங்க தான் யாரு? இயற்கை வேளாண்மைக்கு ஒரு வழிகாட்டியா இருக்காங்க. இயற்கை வேளாண்மை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தமிழர்களுக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னா இந்த நம்மாழ்வார் ஐயா தான். மல்லிகா, நல்ல முடிவைதான் எடுத்திருக்கிறாய் மங்கை, நமக்கெல்லாம் அவர்தானே வழிகாட்டி. இவர்தான் வந்து இயற்கை வேளாண்மைக்கு வழிகாட்டியா திகழ்றாரு. அடுத்து சொக்கலிங்கம், சொல்லம்மா, நான் என்ன உதவி செய்யணும்? மங்கை, இயற்கை வேளாண்மை செய்ய வேண்டும் என்ற ஆசை மட்டும் எனக்கு இருக்கிறது. ஆனா அதை பற்றி ஒன்னும் தெரியாது. நீங்க தான் படிப்படியா எனக்கு சொல்லித்தர வேண்டும். மங்கைக்கு என்ன ஆசை இருக்குன்னா, இயற்கை வேளாண்மை செய்யணுங்கிற ஆசை மட்டும் இருக்கு, ஆனா அதை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொக்கலிங்கம் ஐயாட்ட கேக்குறாங்க. சொக்கலிங்கம், சொல்றேன்மா, வா நம்ம பண்ணைக்கு போய் எல்லாவற்றையும் சுற்றி பார்த்தபடி பேசுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணைக்கு கூட்டிட்டு போறாங்க.
மல்லிகா 2 குவளையில் மோருடன் வருகிறார். இருவரும் மோர் குடிக்கின்றனர். மங்கை, இப்படி வெண்ணையோடும் வாசனையோடும் மோர் குடித்து எத்தனை நாளாச்சு, எங்க வாங்குறீங்க? இப்படி வெண்ணையும் வாசனையோட இருக்கா, வெண்ணெய் கலந்து மோர் வந்து அவ்வளவு வாசனையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மல்லிகா, மோரை வாங்குவாங்களா? கொல்லையில் இருக்கிற நம்ம மாட்டோட பால் தான் இவ்வளவு வாசம். நம்ம மாட்டு பால் தான், கிராமத்துல இருக்கிற கொல்லையில இருக்க மாட்டோட பால் தான் இவ்வளவு வாசம் அப்படின்னு சொல்லி மல்லிகா சொல்றாங்க. மங்கை, அப்படியா? எனக்கு பால் மோர் எல்லாம் நெகிழி பையில் வாங்குற பழக்கம், அதான் கேட்டேன். நம்ம இப்பெல்லாம் என்ன செய்யறோம், பாலை பால் பாக்கெட்ல வாங்குறோம், தயிர் பாக்கெட் வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம வெண்ணெய் கலந்த வாசனை, வெண்ணெயோட வாசனை கலந்த மோரை வந்து நம்ம குடிச்சிருப்போமா? நம்ம கிராமத்துக்கு போனாதான் இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். உள்ளிருந்து சொக்கலிங்கம் கிளம்பி வருகிறார். அவருடன் மங்கையும் மல்லிகாவும் கிளம்புகிறார்கள். மங்கை, இதென்ன சித்தப்பா, பனைமரம் வளர்க்குறீங்களா? பனைமரத்தை பார்த்து பனைமரம் வளர்க்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. சொக்கலிங்கம், ஆமாமா, பனைமரம் நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரம். பனைமரம் என்னது? நம்ம தமிழ்நாட்டினுடைய மாநில மரம். பனங்கொட்டைய 3 அடிக்கு 3 அடி இடைவெளி விட்டு நட்டு வச்சிருக்கேன். பனங்கொட்டை எவ்வளவுக்கு எவ்வளவு இடைவெளி விட்டு நடணும்? 3 அடிக்கு 3 அடி இடைவெளி விட்டு நடணும். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகுது. இன்னும் 7 ஆண்டுல பலன் தரும். பனைமரம் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில மரம். பனங்கொட்டைய நம்ம என்ன செய்யணும்? 3 அடிக்கு 3 அடி இடைவெளி விட்டு நட்டு வைக்கணும். அது வந்து இப்ப அதை நட்டு வச்சு எத்தனை வருஷம் ஆகுதா? 4 வருஷம் ஆகுதா. இன்னும் 7 வருஷத்துல பலன் தரும். இதான் என்னது? பனங்கொட்டை. அடுத்து மங்கை, பனை மரத்தினால என்ன பயன் சித்தப்பா? சொக்கலிங்கம், என்னம்மா இப்படி கேட்டுட்ட? பனை மரம் ஏழைகளோட கற்பக விருட்சம்னு சொல்லலாம். பனை மரத்தை நம்ம என்ன சொல்றோம்? ஏழைகளோட கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சிறந்த காற்று தடுப்பானும் கூட, காற்றை வந்து சுத்தப்படுத்தி நமக்கு தருது. பூமியினோட ஆழத்துல நீர் மட்டம் குறையாம நீரை சேமிச்சு வைக்கிற தன்மையுடையது. பனை வளர பெரிய அளவுக்கு தண்ணீர் தேவையில்லை. இன்னும் 7 ஆண்டில் காய்க்க தொடங்கிடும். சொக்கலிங்கம் ஐயா என்ன கேக்குறாங்க? என்னம்மா இப்படி கேட்டுட்ட? பனை மரம் வந்து ஏழைகளோட கற்பக விருட்சம்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பனை மரம் வந்து சிறந்த காற்று தடுப்பானும் கூட, இயற்கையான காற்றை வந்து செயற்கை, அதாவது மாசுபடிந்த காற்றை வந்து நமக்கு சுத்தப்படுத்தி தருது. அதான் வந்து காற்று தடுப்பான்னு சொல்லி பனை மரத்தை நம்ம சொல்றோம். இப்ப பூமியினோட ஆழத்துல நீர் மட்டம் குறையாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம பனை மரத்தை நட்டு வச்சாலே போதும், நம்ம பூமியினுடைய ஆழத்துல நீர் மட்டம் எப்பவுமே குறையாம இருக்கும். நீரை வந்து பனை மரம் வந்து சேமிச்சு வைக்கிற தன்மை உடையது. அதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஆழத்தில் நீர் மட்டம் குறையாம நீரை சேமிச்சு வைக்கிற தன்மையுடையது.
பனை வளர பெரிய அளவுக்கு தண்ணீர் தேவையில்லை. நம்ம நிறைய தண்ணி விட்டு பனை மரத்தை வளர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து எதுவும் கிடையாது. கொஞ்சமா தண்ணி இருந்தாலே போதும். அதே பூமியில இருந்து தண்ணியை ஈர்த்து உள்வாங்கிக்கிடும். இன்னும் 7 ஆண்டில் காய்க்க தொடங்கிரும். இன்னும் 7 வருஷத்துல பனைமரம் வந்து காய்க்க தொடங்கிரும் அப்படின்னு சொல்லி சொக்கலிங்கம் ஐயா சொல்றாங்க. முதல்ல பனைமரம் இப்படித்தான் இருக்கும். நல்லா காய்த்து முதிர்ந்த பனைமரம் வந்து பூக்களோட இருக்கும். இந்த பனைமரம் படத்தை பாருங்க, இதே மாதிரி பூக்களோட இருக்கும். இதான் வந்து நல்ல வயதான பனைமரம் வந்து பூக்கும். இதான் பூத்த பனைமரம். பனைமரத்துல இருந்து என்னென்ன கிடைக்குது? நுங்கு, பதநீர் மட்டுமல்ல, அவற்றிலிருந்து கருப்பட்டி, பனங்கற்கண்டுன்னு மதிப்பு கூட்டு பொருள்களையும் உருவாக்கலாம். நம்ம பனைமரத்துல நுங்கு, பதநீர் மட்டும் இல்ல, நுங்கு பனைமரத்துல என்ன கிடைக்கும்? நுங்கு கிடைக்கும். இந்த இருக்கு பாருங்க படத்தை, பதநீர் கிடைக்கும், பனங்கிழங்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாம கருப்பட்டி நம்ம என்ன செய்யலாம்? அதுல இருந்து கருப்பட்டியை தயாரிக்கலாம், பனங்கற்கண்டு தயாரிக்கலாம். இது வந்து மதிப்பு கூட்டு பொருள். இது வந்து கருப்பட்டியும் பனங்கற்கண்டு என்னது? மதிப்பு கூட்டு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய மருதம் பண்ணையை சுற்றிலும் மொத்தமாக 50 பனை மரம் வச்சிருக்கேன். மருதம் பண்ணையை சுத்தி எத்தனை பனை மரம் வச்சிருக்காரா? 50 பனை மரம் வச்சிருக்காராம். வாமா உள்ளே போவோம் அப்படின்னு சொல்றாங்க. பனை மரத்துல நம்ம என்ன எடுக்கிறோம்? நுங்கு, பதநீர் மட்டுமல்ல, அவற்றிலிருந்து நம்ம கருப்பட்டி, பனங்கற்கண்டுன்னு மதிப்பு கூட்டு பொருளை நம்ம உருவாக்கலாம். அவர் வந்து 50 பனை மரம் வச்சிருக்காராம். மதிப்பு கூட்டு பொருள்னா என்னன்னா, பனை மரத்திலிருந்து கிடைக்கும் பதநீரிலிருந்து பனங்கற்கண்டு, கருப்பட்டி போன்றவற்றை தயாரித்து விற்பதன் மூலம் அதிக வருவாய் கிடைக்கும். பனை மரத்திலிருந்து பதநீர், பனங்கற்கண்டு, கருப்பட்டி போன்றவற்றை தயாரித்து விற்கிறோம்னா விற்கும் போது நமக்கு அதிக வருமானம் கிடைக்கும். இவ்வாறு ஒரு பொருளை மேம்படுத்தப்பட்ட மாற்று பொருள்களாக மாற்றுவதை தான் நம்ம என்ன சொல்றோம்? மதிப்பு கூட்டு பொருள் என அழைக்கின்றனர். ஒரு பொருளை மேம்படுத்தப்பட்ட மாற்று பொருளாக மாற்றுவதை மதிப்பு கூட்டு பொருள் என அழைக்கின்றனர். இப்ப பனை மரத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்குது? இங்க பாருங்க, கருப்பட்டி கிடைக்குது, பனங்கற்கண்டு கிடைக்குது, பனை ஓலையில இருந்து கட்டில் தயாரிக்கலாம், கூடை தயாரிக்கலாம், தட்டு தயாரிக்கலாம். சரிங்களா? இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? மதிப்பு கூட்டு பொருள் அப்படின்னு சொல்றோம். கருப்பட்டி, பனங்கற்கண்டு கிடைக்குது. இதோட நம்ம அந்த ஓலையை வச்சு நம்ம இந்த பொருட்களை எல்லாம் உருவாக்கலாம். கட்டில், கூடை, தட்டு, இந்த மாதிரி பொருட்களை உருவாக்கலாம். இதான் என்னது? மதிப்பு கூட்டு பொருள்.
பாடம் எழுதவும். குருவினா தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறு குறிப்பு வரைக. இன்னைக்கு கிளாஸ் இதோட முடியுது. நன்றி மாணவர்களே.